அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அளிக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களின் மாற்றம் அப்படின்னு பார்த்தா புதன், சுக்கிரன் மற்றும் கேது பல ராசிகளில் சஞ்சரிப்பார். தமிழ் வருடங்கள் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் உள்ள கிரக நிலைகளின் அமைப்பு மேசத்தில் சூரியன் குரு, கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என காணப்படுகிறது. இந்த அமைப்பின் காரணமாக இந்த ஆண்டு பொதுவாக உலக அளவில் இயற்கை சீற்றமும் எதிரிகளால் பயமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தகுந்த முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளையும் இதை தவிர்ப்பதால் உலகம் முழுக்க உள்ள பிரபலங்கள் உலக நலன்களின் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துவது முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. எரிமலை சீற்றம், கடல் கொந்தளிப்பு, மலை பிரதேசங்களின் சரிவு, நெருப்பினால் விபத்துக்கள், ரசாயன கழிவுகளால் விபத்துக்கள் என பல வகையில் பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புது வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையுடன் சிறு வாக்குவாதங்கள் கூடாது. ஆடை ஆபரண சேர்க்கை, பூர்வீக சொத்து லாபம், வாரிசுகளால் பெருமை சேரும். பழைய கடன்கள் பைசல் செய்ய சந்தர்ப்பம் அமையும். குடும்ப பிரச்சனைக்கு மத்தியஸ்தம் செய்ய மூன்றாம் நபரை நீங்கள் அணுக வேண்டாம். எந்த தொழில் செய்தாலுமே ஏற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். வெளிநாடு வர்த்தகத்தில் உரிய நடவடிக்கைகளை முழுமையாக நீங்கள் கடைபிடிங்கள். அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். எதிரி பலம் ஓங்கும். பொது இடங்களில் நாவடக்கம் அவசியம். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற முடியும். மாணவர்கள் திறமைக்கு உரிய உயர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. சோம்பல்களை விரட்டினால் சாதனைகளை படைக்கலாம். கலை படைப்பு துறையினருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை நீங்கள் ஒருபொழுதும் வீணான ஜம்பவத்தால் விளக்க வேண்டாம். அரசியல் அவசியம் இல்லாத இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிருங்கள். விஷ ஜந்துக்கள், வளர்ப்பு பிராணிகளுடன் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சர்க்கரை, மூட்டு தேய்மானங்கள், கொழுப்பு அதிகரிப்பு, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரலாம். இதனால் இந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுமன் வழிபாடு உங்களுக்கு பரிபூரண நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அனுமனை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். ஒரு மாற்றம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய சேனலை ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்த ஜோதிட நிலையத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பணப்பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். கவர்ச்சிக்காரகன் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே உங்களை சுற்றி ஒரு வட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அளவுக்கு உறவினர்கள் கூட உங்கள் நண்பர்களின் வட்டம் உங்களுக்கு பெரிதாக இருக்கும். எல்லாரையும் பற்றிய விவரங்களையும் நீங்கள் விரல் நுனியில வைத்திருக்கும் தன்மை கொண்டவர்கள். அவர்களின் குணாதிசயங்களை நன்றாக உணர்ந்தவர்களாக இருப்பீங்க. எனவே உங்களை ஏமாற்ற நினைப்பவர்கள் தான் ஏமாற்றுவார்கள் அன்றி நீங்கள் எதிலும் ஏமாற மாட்டீர்கள். உங்கள் உள்ளத்தை போலவே உடைகளும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த ஆண்டு சிலருக்கு புதிய வீடு சூழ்நிலைகள் உண்டாகும். பண வரவு திருப்திகரமான நிலைகளிலேயே இருக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவும் அனைவரையும் பாராட்டும் படும் வகையில் இருக்கு. உங்களின் ஆர்வமும் பதவியும் உங்களை பணப்படுத்தும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். சுய தொழில் செய்தொழில புதிய மாற்றங்களை நீங்கள் புதுப்பிப்பீங்க. புதிய கடன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிந்தனையில் தெளிவும் அரசியலில் வீரமும் பெற்று விளங்கக்கூடியவர்கள். செயல்களை நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. வழக்கு விவகாரங்களில் தாமதமாக இருக்கக்கூடியதாகவும் சாதகமான திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகும். மனதில் காரணம் இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்களும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. அது மட்டுமின்றி இரண்டுபட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழ்நிலையில் இன்பகரமான மாற்றங்களை நீங்கள் கழிப்பீங்க. குழந்தை இல்லாத தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியம் உண்டாகும். உத்தியோகர்களுக்கு உங்கள் தொழிலில் நீங்கள் உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையாக நீங்கள் திருப்தியை காண்பிப்பீங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக நீங்கள் பெற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்தில் உள்ள செல்வாக்கு நாளும் நாளும் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நல்லிணக்கமும் திட்டமிட்டு வந்தவர்களின் திட்டம் செயல் வடிவம் பெறும்.
இதுவரை நீங்கள் வேலை தேடி அலைந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போது நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு மன நிறைவை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை மற்றும் வருமானம் வருவது உங்களுக்கு அவசியம். கடினமானவரை வாழ்க்கை துணைகளில் நீங்கள் தள்ளி வைப்பதும் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. இல்லையெனில் போட்டியாளர்களின் பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்களின் பார்வை திரும்பிவிடும். எனவே தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் அவசியம் காட்ட வேண்டும். வாழ்க்கை துணையாருடன் கடன் பாக்கிகள் அதிகமாகுமானால் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சுமார் வசூல் செய்வது கடினம். இல்லையென்றால் இது உங்களுக்கு சிலர் வணிக சங்கடங்களை நீங்கள் பொறுப்பான பதவியை ஏற்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. கலைஞர்களின் போட்டியும் கடுமையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து விடும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் முழுமையாக பார்த்து நீங்கள் கையெழுத்திடுவது நல்லது. உங்கள் புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனுசரணையான சமூகமான நடந்து கொள்வது நல்லது. நன்மைக்குரிய வாய்ப்புகளில் சில பிற்கால கை நழுவி போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. எனவே உங்கள் கவனத்தில் நீங்கள் அதிக அக்கறை காட்ட வேண்டியது நல்லதாக சொல்லப்படுகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளில் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி கொள்ளும் பலரின் பாராட்டுக்களை பெறக்கூடியதாக இருக்குது. சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை பெறக்கூடியதாக இருக்குது. அரசு வழங்கும் திட்டங்களில் நீங்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் பிற துறைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் என்றாலும் இப்பொழுதைக்கு படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கக்கூடியதாக இருக்குது. பதவிகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.